வணக்கம். MAKKAL THEERPU செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. நாடு முழுவதும் பரபரப்பான பரப்புரையை முடித்த அரசியல் கட்சிகள் இன்று தேர்தலை நேரடியாக சந்திக்கும் நிலையில் இன்று காலை சரியாக ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு துவங்கியது. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த வேட்பாளர் வசந்தராஜன் வெள்ளலூர் அருகே உள்ள தான் படித்த பள்ளியான ரயில்வே உயர்நிலைப் பள்ளியில் உள்ள வாக்குச்சாவடியில் தனது வாக்கினையும் வேட்பாளருக்கான வாக்கினையும் தனது மனைவி, தங்கை, மாமியார், குழந்தைகளுடன் காலை ஏழு ஐம்பது மணி அளவில் வாக்கினை பதிவு செய்தார். வாக்குப்பதிவு செய்துவிட்டு வெளியே வந்த பாரதிய ஜனதா கட்சியின் பொள்ளாச்சி நாடாளுமன்ற வேட்பாளர் வசந்தராஜன் MAKKAL THEERPU செய்திகளுக்காக சிறப்பு பேட்டியளித்தார். அதன் பின்பு வேட்பாளர் வசந்தராஜனின் மனைவியும் அவரது தங்கையும் கண்ணீர் ததும்ப சிறப்பு பேட்டி அளித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. MAKKAL THEERPU செய்திகளுக்காக கோவையிலிருந்து தலைமைச் செய்தியாளர் அதிரடி காளிதாஸ்.
ஆனால் இது வரைக்கும் நிறையா சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், மாநகராட்சி தேர்தல், பல பல்வேறு தேர்தலில் நீங்கள் வந்து வாக்களிச்சிருப்பீங்க. இன்றைக்கி நீங்கள் படித்த பள்ளியிலேயே நீங்கள் நீங்கள் ஒரு கேண்டிடேட்டாக நீங்கள் வாக்கு செலுத்திருக்கீங்க. அதை எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான தருணம். யாருக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்காது. இது ஒரு அரிய வாய்ப்பு. எங்கே என்னுடைய பத்தாண்டுகள் இங்கேயே கழித்தனோ அதே மண்ணில் நான் இரண்டு ஆண்டுகள் அந்த கிளாஸ் ரூமில் படித்தேன். என்னோடய எட்டாம் வகுப்பும் என்னுடைய ஒம்போதாம் வகுப்பும் இந்த பள்ளி அறையில் தான் படித்தேன். அங்கே வந்து வாக்கு செலுத்தும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அந்த படியில் காலை வைக்கும் பொழுது பாராளுமன்றத்துக்குள்ளே காலை வைக்கிற மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. நன்றி.
எவ்வளோ வாக்குகள் வித்தியாசத்தில் நீங்கள் வெல்வீங்க?
தெரியலண்ணா, மக்கள் அலை அலையாக இருக்குது. மிகப்பெரிய இந்த தடவை எழுச்சியாக இருக்குது. இதுவரை ஓட்டு போடாதவர்களெல்லாம் இந்த தடவை காலையிலே வந்து நின்று ஓட்டு போடணும். இந்த தடவை என் ஜனநாயக கடமை ஆற்றும் ஆற்ற நினைக்கும் பொழுது இது ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி இந்த தேர்தலில் வெடித்திருக்கிறது. இந்த புரட்சி அந்த ஜூன் நாலாம் தேதி இந்த புரட்சியோட ரிசல்ட் தெரியும். மிகப்பெரிய அளவுக்கு ஒரு புரட்சி வந்திருக்கு. தமிழகத்திலே இதுதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டோட ரொம்ப அதிகப்படி வாக்குகளோட பதிவாகுது. நன்றி.
எங்கள் வீட்டுக்காரரு எந்த ஸ்கூலில் எந்த கிளாஸில் டெமோக்ரஸி பற்றி பார்லிமெண்ட் பற்றி படித்தாரோ அதே கிளாஸில் இன்றைக்கி ஒரு பாராளுமன்ற கேண்டிடேட்டாக வந்து ஓட் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவர் கூட வந்து ஃபேமிலியாக ஓட் காஸ்ட் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஜனநாயக கடமையை ஆற்றிட்டோன்னு ஒரு திருப்தி இருக்குது. இன்றைக்கி தான் ரொம்ப சந்தோஷப்படுறோம் ஓட் போட்டதில்.
என் பேர் வனிதா திருமூர்த்தி, பொள்ளாச்சி பாராளுமன்ற வேட்பாளர் வசந்தராஜனோட தங்கச்சிங்க. எந்த ஸ்கூலில் நான் எங்கள் அண்ணன் எல்லாம் படித்தோமோ, எந்த கிளாஸில் டெமோக்ரஸியை பற்றி படித்தோமோ அந்த கிளாஸ்லேயே இன்றைக்கி நான் அண்ணன் எல்லாம் ஓட்டு போடும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எப்போவுமே ஓட்டு போடுறது ஒரு தனி சந்தோஷத்தை கொடுக்குன்னு வைங்களேன். இதுலேயும் தனக்கு பிடிச்ச கட்சியில் ஓட்டு போட்டால் இன்னும் ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். இதில் நம்மளுக்கு பிடிச்ச ஒருத்தருக்காக நான் ஓட்டு போடும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு இன்றைக்கி தான் பிறவி பலன் அடைஞ்ச மாதிரியே ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப ஹாப்பியஸ்ட் மூமெண்ட் என் வாழ்க்கையில் அப்படின்னு பார்த்தா இதுதாங்க.